நான் அடுத்ததாக நமது பிரதேசத்தை எடுத்துக்கொண்டால் நாங்கள் பார்க்கின்றோம், இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை கொண்ட பிரதேசத்திலே ஒரு தேசிய பாடசாலை இன்மையினால் நாங்கள் எல்லோரும் அபிவிருத்தி சம்பந்தமாக பேசுகின்றோம், மக்களின் நலன் சம்பந்தமாக பேசுகின்றோம். ஆனால் நாங்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்தில் இருப்போம் என்று நினைக்கின்றோம். ஒரு சமூகத்தின் ஆரோக்கியமான இருப்புக்கு, ஒரு சமூகத்தின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு கல்வி என்பது அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கவலைக்குரிய விடயம், எமது இந்த கிண்ணியா பிரதேச எல்லைக்குள்ளே ஒரு தேசிய பாடசாலை இல்லாததின் காரணமாக கல்வித்துறையிலே எந்த அளவு தூரம் நாங்கள் பின்னோக்கி இருக்கின்றோம், எங்கள் சமூகம் எந்த அளவு தூரம் பின்னோக்கி இருக்கின்றது என்பதனை நாங்கள் அழகாக கண்டு கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சபையிலே அதனுடைய விளைவுகள் எமது இந்த பிரதேச சபையில் எல்லைக்குள் இருக்கின்ற பெற்றார்கள் படுகின்ற கஷ்டங்கள், அந்த மாணவ சமூகம் படுகின்ற இன்னல்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் பெரும் பெரும் நகரங்களிலே இருக்கின்ற பெரும் பெரும் ஒரு பிரசித்தி பெற்ற பாடசாலைகளில் எல்லாம் சில நேரம் அவர்கள் வெற்றியிட்டு வெற்றி வாகை சூடி வருகின்ற ஒரு பாடசாலைகள் எமது இந்த பிரதேச சபை எல்லைக்குள் இருக்கின்றது என்றால், நாங்கள் எமது இந்த பிரதேச சபை எல்லைக்குள் ஒரு தேசிய பாடசாலை அல்லது இரண்டு தேசிய பாடசாலைகளை நாங்கள் உருவாக்கி எமது இந்த பிரதேச சபைக்கு எல்லையில் உட்பட்ட எதிர்கால மாணவர்களின் கல்வித்தாகத்தை தீர்த்து வைக்க வேண்டிய பொருளாதார பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்ற அந்த பெற்றோர்களுடைய சுமையை இறக்குகின்ற அந்த தேசிய பாடசாலையை உருவாக்கிக் கொள்வதில் நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு பிரேரணையாக இந்த சபையிலே முன்வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமல்ல, நூலகம் சம்பந்தமாக பேசப்பட்டது. அந்த விடயங்களிலும் இருக்கின்ற நூலகங்களை நாங்கள் எவ்வாறு தரமுள்ள நூலகங்களாக அவைகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு வேலை திட்டத்தினையும், நூலகங்கள் தேவைப்படுகின்ற பகுதிகளில் முக்கியமாக நூலகங்களை அமைத்து, அது மட்டுமல்ல, நூலகங்கள் பிரதேச சபையினால் நாங்கள் உருவாக்கி அமைக்கப்பட்டது இன்று அவை செயலிழந்து இருக்கிறது என்றால் அதற்கான ஆய்வுகளை மேற்கொண்டு அதனை முன்னேற்ற பாதையிலே செல்வதன் மூலமாக எமது பிரதேச சபைக்கு உட்பட்ட கல்வித்தாகத்தை தீர்க்கின்ற ஒரு வழியாக அதுவும் இருக்கும் என்று. எனவே அவ்வாறான நூலகங்கள் இருக்கின்ற நூலகங்களை தரமுள்ள தகுதியான நூலகங்களாக மாற்றி அமைப்பதோடு நூலகங்கள் தேவைப்படுகின்ற பகுதிகளில் புதிய நூலகங்களை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும் என்ற ஒரு பிரேரணையும் நமது மக்கள் சார்பாக இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.